बम ब्लास्ट हुआ है। लोग भी तो मरे होंगे, पक्की बात है।
Delhi Sengottai அருகே கார் வெடித்துச் சிதறிய சம்பவத்தில் பதிமூன்று பேர் பலியாகினர். அப்பாவி மக்களின் உயிர்களுக்கு குறிவைத்த பயங்கரவாதிகளுக்கு ஸ்லீப்பர் செல்லாக இருந்து மருத்துவர்கள் சிலர் மூளையாக செயல்பட்டதும் இது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் என்பதும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஹரியானாவின் ஃபரீதாபாத்தில் இருந்து ஹூண்டாய் ஐ டுவெண்டி காரில் அமோனியம் நைட்ரேட் நிரப்பப்பட்ட காரை எடுத்து வந்த உமர் என்ற மருத்துவர் Delhi க்குள் புகுந்து அமோனியம் நைட்ரேட்டை டீசலில் கலந்து டெட்டனேட்டர் மூலம் வெடிக்க வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணி குறித்து விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் சல்லடையாக்கப்பட்ட ஜெய்ஷே முகம்மது அமைப்பிற்கு ஆதரவாக ஸ்ரீநகரில் சுவரொட்டி ஒட்டியதாக அனந்த்நாக் அரசு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவரான அதில் அகமது ரத்தர் என்பவர் கடந்த ஆறாம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் வைத்து கைது செய்யப்பட்டார். அனந்த்நாக் அரசு மருத்துவமனையில் உள்ள அவரது லாக்கரில் சோதனை நடத்திய போலீசார் அதிலிருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி மற்றும் முன்னூற்று ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிமருந்துகளையும் கண்டுபிடித்தனர். அவர் மீது ஓபா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதிலிடம் நடத்திய விசாரணையில் ஃபரீதாபாத்தில் இருந்தும் வெடிமருந்து சிக்கியது. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிப்பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த வெடிப்பொருளை அதிலுடன் சேர்த்து மற்றொரு மருத்துவரான முசமில் ஷஹீல் வாடகை வீட்டில் பதுக்கி வைத்திருந்ததாக தெரிவித்த போலீசார் அவரையும் கைது செய்தனர். மருத்துவர் ஷக்கீலை போலவே பெண் மருத்துவரான ஷாஹின் ஷாஹித் என்பவரும் கைது செய்யப்பட்டார். அவரது காரில் இருந்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன. அதேபோல பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக கூறி குஜராத் தீவிரவாத தடுப்பிரிவால் மருத்துவர் அகமது மொஹியுதீன் சையீத் என்பவரும் கைது செய்யப்பட்டார். அடுத்தடுத்து போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் ஒயிட் காலர் டெரரிசத்திற்கு மூளையாக செயல்பட்ட நான்கு மருத்துவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டதால் உஷாரான மருத்துவர் உமர் அங்கிருந்து அமோனியம் நைட்ரேட் வெடிமருந்துடன் காரில் தப்பியதாக கூறப்படுகிறது. தலைநகர் Delhi க்குள் புகுந்து ஆன்ஃபோ என்றழைக்கப்படும் ஃபியூவல் ஆயிலை பயன்படுத்தி காரை வெடிக்க வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
உமர் ஓட்டி வந்த வெள்ளை ஹுண்டாய் ஐ டுவெண்டி கார் ஃபத்தர்பூர் எல்லையிலிருந்து அவுட்டர் ரிங் ரோடு வழியாக பழைய Delhi க்குள் வந்தது நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகள் மூலம் உறுதியாகியுள்ளது. H R twenty six C E seven six seven four என்ற எண் கொண்ட அந்த கார் செங்கோட்டைக்கு அருகில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் உமர் அதில் இருந்து கீழே இறங்காமலேயே அமர்ந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. வாகன நிறுத்துமிடத்திற்குள் பிற்பகல் மூன்று பத்தொன்பது மணிக்கு நுழைந்த அந்த கார் மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்டுள்ளது. அங்கிருந்து சென்ற சிறிது நேரத்திலேயே சிக்னலில் அந்த கார் வெடித்துச் சிதறியதாகவும் போலீசாரால் சந்தேகிக்கப்படும் உமர் ஒரு நிமிடம் கூட காரை விட்டு வெளியே வரவில்லை என்பதால் இதனை தற்கொலை படை தாக்குதல் என்கிறார்கள். சிசிடிவி காட்சிகளில் ஓட்டுநரின் முகம் தெளிவாக தெரிவதாகவும் காரில் முகமூடி அணிந்த ஒருவர் இருப்பதும் பதிவாகி உள்ளது. தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட கார் பல பேரிடம் கைமாறியதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆதாரங்களின்படி இந்த காரை சல்மான் என்பவரிடம் இருந்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் தேவேந்தர் என்பவர் வாங்கியதாகவும் அக்டோபர் இருபத்தொன்பது அன்று தேவேந்தரிடம் இருந்து ஆமீர் என்பவருக்கும் பின்னர் ஆமீரிடம் இருந்து தாரிக் வாங்கி அதனை உமருக்கு கைமாற்றிவிட்டதும் தெரிய வந்துள்ளது. இதில் ஆமீர் மற்றும் தாரிக் இருவரும் Delhi போலீசாரின் விசாரணை வளையத்தில் சிக்கியிருக்கிறார்கள். வெடித்துச் சிதறிய கார் சாவியை உமர் முகமதுவின் சகோதரரான ஆமீர் வைத்திருக்கும் படங்கள் வெளியாகி உள்ளன. இது தேவேந்தரிடம் இருந்து கார் வாங்கிய போது எடுக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக காஷ்மீர், ஃபரிதாபாத்தில் பல மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் மருத்துவர் உமர் இந்த பயங்கரவாத தாக்குதலை அரங்கேற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. அமோனியம் நைட்ரேட் வெடி மருந்து சுரங்கம் மற்றும் குவாரி தொழிலில் ஈடுபடுவோருக்கு பாறைகளை தகர்க்க அதிகம் தேவைப்படும் என்பதற்காக அவர்கள் மட்டுமே தகுந்த உரிமத்துடன் இவற்றை வாங்கி வைத்திருக்க இயலும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்க ஒயிட் காலர் தொழில் செய்யும் மருத்துவர்களிடம் வெடி மருந்து எப்படி கிடைத்தது? யார் மூலம் இந்த சதித்திட்டம் நிகழ்த்தப்பட்டது? இதன் பின்னணியில் ஒளிந்துள்ள ஸ்லீப்பர் செல்கள் யார் என்பது குறித்து என்ஐஏ அதிகாரிகள் விசாரணையை முன்னெடுத்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக Delhi செய்தியாளர் நிரஞ்சன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.